நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் அடுத்தடுத்து என்னென்ன நடக்க போகுது, என்னென்னடா ட்விஸ்டெல்லாம் வச்சுன்னு இருக்காங்க, என்னடா நடக்குது இந்த நாட்டில், என்னதான் நடக்குது அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. நம்ம யாழினி ஒரு பக்கம் குழந்தை பெற்றுக்க முடியாமல் கஷ்டப்பட்டு இருக்காங்க. இனியா ஒரு பக்கம் குழந்தை பெற்றுக்கணும், அந்த குழந்தைய தான் வளர்க்க முடியல, அந்த குழந்தைய கொடுத்தாலுமே அப்படின்னு சொல்லிட்டு பரிதாபமாக ஒரு பக்கம் முழிச்சுன்னு இருக்காங்க. இப்படியே ஒரு குடும்பத்தில் எத்தனை தான் கஷ்டம் வரும் சொல்லுங்க பார்க்கலாம். இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஒரே ஒரு ஆள் தாங்க, நல்ல சிவன். அந்த நொல்ல சிவனை நொல்ல கண்ணிலே குத்தணுங்க. எதுக்கு அவனுக்கு இந்த மானங்காட்ட பொழப்பு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு குடும்பம் இருந்தா ஒரு பிரச்சனைன்னு வரதான் வரும். அதுக்காக அந்த குடும்பத்துலேருந்து அவளை தூக்கி எரிஞ்சிடலாம், அவள் குழந்தை இல்லைன்னா அவள் எதுக்கு இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், பெண்கள் என்ன குழந்தை பார்த்துக்கிறதுக்கு மட்டும்தான் உடனே இருக்கணுமா? என்னங்க பேசுறாங்க மடை நாட்டம். அந்த மடைனா போயிட்டான் அப்படியே பொல்லு பொல்லுன்னு வைக்கணும் ஒரு பக்கம். இவன் லாஸ்ட்ல ஒண்டி கட்டியாக இருந்தால் தான் அந்த நாய்க்கெல்லாம் புத்தி வரும். ஒரு அரவணைப்பு இல்லாமல் ஒரு பாசம் இல்லாமல் தனியாக தன்னந்தனியாக தவிக்கிற போது தான் அந்த பெண்ணோட அந்த அருமை தெரியும் அவனுக்கு. இந்த மாதிரி ஆளுங்களை தாங்க பிடிச்சி ஜெயில போடுங்க சார் அவனை அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா செம்ம கடுப்புல இருக்கேன் நானே ஒரு பக்கம், எதுக்குடா அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அதுக்கு ஒரே ஒரு கான்செப்ட் தாங்க சொல்லிட்டு பார்த்தேன். இந்த தலைவன் இருக்கான்ல, கரெக்டாக அந்த வார்டு பாய் அவங்ககிட்ட காசை கொடுத்துறான். அவன் போய் வீடியோ எடுத்துன்னு போயிட்டு அதை நல்ல சிவன்கிட்ட காட்டிடுறான். நல்ல சிவன் பார்த்துட்டு என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குரு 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 குருன்னு பார்க்குறான். பார்த்ததான் ஏப்பா தம்பி அதில் பேசுகிறாங்க, ஆனால் வாய்ஸே கேட்கலையாப்பா, என்னதான் பேசின்னு இருக்காங்க, கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுப்பா, என்னது வாய்ஸ் கேட்கலையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஆமாங்க தலைவன் வாய்ஸ் கேட்காத இடத்துல வச்சு விட்டுக்கிறான் பார்த்துங்களா, முட்டா பையனை வைக்க. இப்போ வருது பாருங்க நம்ம அமுதாவுக்கு கோவம், பத்திரக்காளியாட்டம் ஆடுறாங்க ஒரு பக்கம், கையெடுத்து கும்பிட்றா யாழினி ஒரு பக்கம், எதுக்காகன்னு இவனுக்கு ஒன்றும் புரியல. உடனே டாக்டர்கிட்ட எல்லாம் பேசி கன்சல்ட் பண்ணி நார்மல் ஆக்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ ஆதாரத்தை காட்டினது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன், இந்த மாதிரி என் குழந்தை நல்லபடியாக பிறக்கணும், என் குழந்தைக்கு எதனா பிரச்சனை தான் கையெடுத்து கும்பிட்றேன், என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், அவங்க குழந்தைக்கு உங்கள் பேர குழந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லை, ஆரோக்கியமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் நல்ல மனசு வச்சு அவங்களும் ஒரு பெண் தானே, பெண் மனிதன் இவங்களுக்கு புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு நல்லதா விதமாக நடந்துட்டாங்க. உடனே அந்த வார்டு பாய் திரு திருன்னு முழிக்கணும் ஒரு பக்கம். மறுபக்கம் அமுதா வந்து, ஏன்டா உங்கள்கிட்ட உருப்படியாக ஒரு வேலை செய்ய சொன்னால் செய்ய மாட்டேன், திருப்பி அது எனக்கே ஆப்ப வச்சுட்றேன், உன்னெல்லாம் வச்சுக்கின்னு நான் என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எத்தனை வருஷமாக நீங்கள் வேலை செஞ்சுன்னு இருக்கேன், இங்கே வேலை செய்யறதுக்கு கம்முன்னு போடாப்பியா எங்கே டே, உருப்படியாக ஒரு வேலை செய்ய தருதா தண்டா கருமாந்தரத்தெல்லாம் வச்சுன்னு ஒன்றுமே பண்ண முடியாத நிலமையில வந்து முழிக்கிறனே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி போயின்னு இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் ரொட்டைன் ஆயின்னு போனாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எவனாகட்டும் யாரானாகட்டும் எல்லாரும் அடித்து துவம்சம் பண்ணிட்டு போயிடும்டா, நான்லாம் அப்படிறா நான்லாம் இப்படிறா அப்படின்னு சொல்கிற காலத்தில் வேற லெவலில் தெறிக்க விட்டுன்னு இருக்காங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற யாரு, நம்ம விக்ரம் தாங்க. மாயா இருக்கால, அவர் தானே விக்ரமை கூப்பிட்றாங்க. டேய் விக்ரமே, என் மேலே கை வச்சுட்டுல ஜெயில போட்டல, உன் பொண்டாட்டி அப்புறம் எண்ணி இன்னும் 4 நாள் அவளை தூக்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, முடிஞ்சா கை வச்சு பாரு, நீ அவ்வளோ பெரிய லாடு லப்புக்கா இருந்தா நீ எதுக்கு ஜெயிலில் வந்து கற போற முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எனக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறாங்க மீனால, யார் அந்த ஜெயிலர் தானே, அந்த கிறுக்கு பையனை ஆல்ரெடி அரெஸ்ட் பண்ணியாச்சு, அவன் உனக்கு அந்த அண்ணா உக்காந்து இருக்கான், நான் பார்க்குறியா தம்பி ஜெயிலரு பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ஜெயிலர்னு அதிலேருந்து கத்துறான் ஒரு பக்கம், மேடம் என்ன அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, மேடம் என்ன அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, உங்க கூட இருந்து தெரிஞ்சு போச்சு மேடம் தெரிஞ்சு போச்சு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம்.